நம்முடைய ஆற்றலும் சக்தியும் அதிகரிக்கிறது. மனதனுடைய சக்தி, மனிதனுடைய ஆற்றல் எப்பொழுது ஓங்குகிறது என்று சொன்னால், எந்த அளவிலே இறைவனை நெருங்குகிறானோ, இறைவனோடு உறைந்து நிற்கிறானோ, அந்த அளவு அவனுடைய ஆற்றல் வெளிப்படுகிறது. சைபர் என்றும் ஒன்று என்றும் நாம் கணக்கில் சொல்றோம். தான் நிறைவாய் இருந்திடினும் தான் பாழாய். எந்த ஒன்றில இருந்து 9 வரையில பார்க்கிறோம், அதன் பிறகு சைபர். இந்த 9ஓட 10 எழுத்துக்கள் நாம் 1 2 என்ற கணக்குக்கு உபயோகிக்கிறோம். இதுல சைபரை எடுத்துக்கொண்டு பார்த்தோம்னா பூஜ்ஜியம், அதுதான் முழுமையான ஒரு எண். 1 முதல் 9 வரையில ஒரு இடத்துல ஆரம்பிக்கும், ஒரு இடத்துல முடியும், கோணல் மாணலாகவும் வரும். ஆனால் பூஜ்ஜியம் என்பது அப்படி இல்லை, சரியான ஒரு வட்ட வடிவமாக முழுமையாக இருக்கிறது. என்றாலும் அதற்கு மதிப்பு உண்டா என்றால் இல்லை. தன்னிறைவாய் இருந்திடினும் தான் பாழாய், தனக்கென்று தனி மதிப்பு ஏதுமின்றி தன்னை சார்ந்த எண்களுக்கோர் இடமொக்க தக்கபடி மதிப்பளித்து ஆயினும் அதே சைபர் தன்னை சார்ந்து நிற்கக்கூடிய எண்ணுக்கு மதிப்பளிக்கிறது. அந்த பூஜ்யத்துக்கு முன்னதாக நிற்குமேயானால் 1, அது 10 என்ற மதிப்பு பெறுகிறது. பூஜ்யத்தை அலட்சியம் செய்த முறையில முன்னே வந்து நிற்குமேயானால் அது 10ல 1ஆக மாறிவிடுகிறது. பூஜ்யத்துக்கு மதிப்பில்லை, ஆனால் அதை சேரக்கூடிய எண்களுக்கு இடமொக்க மதிப்பளிக்கிறது. தன்னிறைவாய் இருந்திடினும் தான் பாழாய், தனக்கென்று தனி மதிப்பு ஏதுமின்றி தன்னை சார்ந்த எண்களுக்கு தக்கபடி இடமொக்க மதிப்பளித்து தன்னை போல் எண்ணெடுத்து தன்னோடு கூட்டி கழித்து பெருக்கினாலும் தன் மதிப்பு மாறாத தனிச்சிறப்பாம் வியத்தகு எண்ணே பூஜ்யம். தன்னை போல இன்னொரு எண் எடுத்து, அதாவது சைபர் பூஜ்ஜியத்தை எடுத்துக்கொண்டு அதை கூட்டினாலும் கழித்தாலும் வகுத்தாலும் பெருக்கினாலும் மதிப்பு மாறாதது எதுவோ அதுதான் பூஜ்ஜியம் என்று சொல்லுகிறோம். அந்த பூஜ்ஜியம்தான் இறை நிலைக்கு சமமாக கொள்ளப்படுகிறது. அந்த பூஜ்ய நிலை அடைந்த பெரியார்கள் தான் பூஜ்யர்கள் எனப்படுகின்றார்கள்.
அந்த பூஜ்யம் என்ற நிலை தனக்கென்று எந்த மதிப்பும் வைத்துக் கொள்ளாமல், ஆனால் தன்னை சார்ந்தவர்களுக்கு அவர்கள் கொடுக்கும் மதிப்புக்கு ஏற்ப அவர்கள் மதிப்பு பெற வழிவகுத்து கொடுக்கக்கூடிய பெரியார்கள் எல்லாம் பூஜ்யர்கள் என்று சொல்லப்படுகின்றார்கள். அப்பொழுது அதே போன்று இறைநிலை என்ற பூஜ்யம் ஒன்றுமே இல்லை என்று நாம் சொல்லுகின்றோம், நினைக்கிறோம். அத்தகைய அகண்டாகாரமாக எங்கும் நிறைந்து பேராற்றலாக ஆம்னிஷியன்ஸ் என்ற எங்கும் நிறைந்த பொருளாக, ஆம்னி எல்லாம் அறிந்த பொருளாக இருக்கக்கூடிய ஒரு பொருளோடு எந்த அளவு இந்த மனம் சிறுக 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 சேர்ந்து நிலைத்து இருக்கிறதோ அந்த அளவுதான் அது ஆற்றலை பெறுகிறது என்று பல வகையில காலையில நாம் விளங்கிக் கொண்டோம். அப்படி ஆற்றல் பெருக வேண்டுமானால் தன்னிடம் உள்ள குறைகளை களைந்து கொள்ள வேண்டும். மனமானது தூய்மை பெற வேண்டும். பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்தாழ் மனப்பான்மை, வஞ்சம் என்ற 6 குணங்களிலிருந்து தன்னை விடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் சமநிலை உண்டாகும். மனித மனத்துக்கு 4 நிலைகளை கூறலாம். துன்பம், இன்பம், அமைதி, பேரின்பம் என்று. உடல் இயங்கும் போது, மனம் இயங்கும் போதும் உடலாற்றலாகிய ஜீவகாந்த சக்தி அதிகமாக செலவழிகிற போது, உணர்ச்சி வயப்படும் போதும்.